வணக்கங்க. நிறைய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்குறி சின்னசாக இருக்குது, தூண்டு சுண்டு விரல் பெருசாக இருக்குன்றீங்க. நிறைய கைப்பழக்கம் பண்ணி பண்ணி சுருண்டு போச்சுன்றீங்க, அப்படியே தோண்டு போயிருக்குன்றீங்க, தொங்குதுன்றீங்க, எழவே இல்லை அப்படின்றீங்க, எழுச்சி இல்லைன்றீங்க. ஸோ ஒரு வேளை எழுந்தாலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தித்தூண்டு தான் ஆகுது, ஸ்ட்ரென்த் ஆகுது, உடனே பார்த்தீங்கன்னாக்கா லீக் ஆகிடுது. என்ன தான் பண்ணுறது அப்படின்னால ரொம்ப யோசனை பண்ணுறீங்களா? இந்த கை பழக்கம் பண்ணி பண்ணி ஆண்குறி சிறுத்து வச்சுக்கிட்டு நிறைய தேவையில்லாத பழக்கங்கள் பண்ணி ஆண்குறி சிறுத்து போயிட்டு தொங்கிட்டு அது எழுச்சியே இல்லாமல் பயப்படுறீங்களா? அவங்களுக்கான ஆயில் தான் இந்த லேபன் ஆயில். இதுதான் லேபன் ஆயில். இந்த லேபன் ஆயில் வந்து அதிகமாக பூசிடக்கூடாது, இது ரொம்ப பவர்ஃபுல்லானது, சூப்பராக வேலை செய்யும். அதனால் லைட்டாக எடுத்து ஆண்குறிகள் மேலே நல்லா போட்டு மசாஜ் ரெண்டு வேளை பண்ணீங்களா வைங்களேன், உங்கள் ஆண்குறி அற்புதமாக பழைய நிலைமைக்கு மாறும். பழைய நிலைமையில் எப்படி உங்களுக்கு தடிமனாக, ஸ்ட்ரென்த்தாக, நீளமாக, ஆரோக்கியமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு இது சரி பண்ணும். இது அந்த ஆயில் ஸ்கின்னுக்குள்ளே போன உடனே ஏழு அடுக்கில் இருக்கிற அந்த ஸ்கின்னுக்குள்ளே போன உடனே என்ன ஆகும்னா நரம்பு நாளங்களெல்லாம் சரி பண்ணிவிடும். நீங்கள் கை பழக்கம் பண்ணுறதுனால இறுக்கி பிடிச்சி கை பழக்கம் பண்ணும்போது அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியாத நரம்புகள்லாம் பல்ஜாக இருக்கும். அந்த நரம்பு நாளங்களையும் சரி பண்ணி அந்த நரம்புலையும் ரத்த ஓட்டத்தை சீராக பாய வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை வந்து இந்த லேபன் ஆயில் செய்யும். இதோட ஒரு சில துணை மருந்துகளும் கொடுப்போம். உள்ளுக்குள்ளே எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதோட உணவியல் முறை, வாழ்வியல் முறை மாற்றுங்க. உங்கள் ஆண்குறியை சுற்றி இருக்கிற முடிகளை ஃபஸ்ட்டு நீக்கிடுங்க. நீக்கிட்டு இந்த ஆயிலை வந்து காலை இரவு அப்ளை பண்ணிட்டு வாங்க, அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த லேபன் ஆயில் வந்து தேவை அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆண்மை குறைபாடு இல்லாமல் உங்கள் ஆண்குறியை நல்லா தடிமனாக இரும்பு போல் வச்சு நல்ல ஒரு ஆண்மகனாக வாழ இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். வாங்கி பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். மேலும் சந்தேகம் இருக்குன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.